MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திருவள்ளூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ அண்ணாமலை இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து, தமிழ்நாட்டில் அவங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பாதுகாப்பே இல்லை. எப்படி பாக்குறீங்க?
பாஜகவினால் இந்த நாட்டிற்கு தான் ஆபத்து. இதெல்லாம் வந்து அதான் அந்த அந்த சாரங்கி பண்ண மாதிரி தான் தலையில கட்டு போட்டு சுத்துறது.
ம் ம்
பாஜகவில் யாருங்க இங்க மதிக்கிறா? நீங்க முதல்ல சொல்லுங்க. அவங்களுக்கு ஆபத்து, அவங்க உயிருக்கு ஆபத்து வரணும்னா அவங்கள முதல்ல நம்ம ஏதாவது ஒன்று மதிக்கணும்ல. எது?
இன்னமும் அதே ஸ்டேஜ்ல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, யார் மதிக்கிறா?
ஆஹா.
நைட்டு கண்டென்ட்டை தவிர வேற என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல அண்ணாமலை வந்து ஏதாவது ஏடாகூடமா பேசுவாரு.
ஆ. ம்
அண்ணல் அம்பேத்கரையே அசிங்கமாக பேசக்கூடிய அவர்கள் எதை யாரை பத்தி வேணா பேசிட்டு போலாமே.
ம்
அதை பத்தி இப்ப கேர் பண்றதா யாருமே ரெடி இல்லை.
ம்
கண்டென்ட்டுக்காக வேணா பார்க்கலாம்.
ம்
அவர் பேசுறதை விட அவர் மேல வர மீம்ஸ் தான் நல்லா இருக்குது.
ம்
அவ்வளவுதானே தவிர அட்மாஸ்பியர்ல இருந்துட்டு போறாங்க, ஏதாவது பண்ணிட்டு போவாங்க.
ம் அப்படி பிஜேபி கொஞ்சம் வளர்ந்ததா நினைக்கலையா தமிழ்நாட்டுல நீங்க?
வளர்றதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கொள்கை, ஒரு இது, ஒரு ஏதாவது ஒன்று வேணும். தமிழ்நாட்டுடைய அரசியல் புரிதலை அவங்க அடிக்க முடியாதுன்றது என்னுடைய இப்போ இந்த ரூம்ல பாம்பு இருக்குன்னு சொன்னா நீங்க ஏந்து ஓடிடுவீங்க.
ஆமா.
இல்லை இங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் அன்பா சகோதரத்துவமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா வாங்க கொஞ்சம் வெளியே போகலாம்னா இல்லைங்க நான் வேற வேலை இருக்குங்கன்னு சொல்லிடுவீங்க.
ம்
இப்போ நான் உங்களை ஓட வச்சதுனால நான் பெரிய ஆள் ஆயிடுவேனா? உங்களை பயமுறுத்தி பேன்னு பயமுறுத்தி உங்களை பயப்படுத்திட்டேன்னா நான் பெரிய ஆள் ஆயிடுவேனா? பாஜகவோட வேலை அப்படிதான். என்ன பண்ணிட்டாங்க, நாடு முழுக்க பேன்னு பயமுறுத்துறாங்க. அந்த பயத்தில் அவங்களுக்கு சில ஓட்டுகள் விட தான் செய்யும். அது மனித இயல்பு.
ம்
ஆனால் அந்த வேலை செய்யறதுக்கு நீ சும்மா இருந்துட்டு போயிடலாமே. ஸோ அவர்களுக்கு ஏற்படும் வெற்றிக்கும் அவர்கள் செய்யும் வேலைக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த வேலையை யார் வேணா செய்யலாம்.
ம் ம்
நீங்களும் நானும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்படிதான் நம்ம ஊருங்களை பயமுறுத்துவோம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளும் நாளைக்கு பாஜகவோட நல்ல வெற்றி பெறலாம்.
ம்
அதுக்கு சும்மாவே இருக்கலாம்னு தான் எங்களுடைய.
ம்
அதனால அதையும் நீங்க அந்த அந்த ஒப்பீடை கொண்டு வராதீங்க.
ம்
அரசியல் தேர்தல் வெற்றி வந்து அவர்கள் மீது இருக்கும் அன்பினால் யாரும் போடுறதில்லை.
ம்
அவர்கள் ஏற்படுத்தும் பயத்தினால் வரும் ஓட்டு அவர்களுக்கு.
ம் தமிழ்நாட்டுல கூடமா பயம் இருக்கு அவங்களுக்கு?
ஆமா, இன்னைக்கு அவங்க வந்து அப்பர் காஸ்ட், இப்போ அவங்க வந்து இந்து ஒர்க் ஆகலைங்க, இந்து முஸ்லீம் ஒர்க் ஆகலை, நேராக அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அவங்க வந்து பெரும்பான்மை ஆதிக்க ஜாதியோடைய ஒரு பார்ட்டியாக மாறுறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு.
ம் ம் தமிழ் நீங்க ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளரும் கூட ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைச்சு அதிமுக கிட்ட ஒரு பெரிய அணிகள் போகாம ரெண்டாவது அணி பெரிய அணியை அதை கட்டமைச்சு இது முன்னேறிட முடியும்னு நம்புறாங்க போல. அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா பாஜக?
யார் பாஜகவா? முடியாதுங்க. அவர்களோட சேரு எல்லாருக்குமே தோல்விதான்.
இல்ல கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்கல்ல, அந்த செகண்ட் பிளேஸை பிடிச்சா கூட பெரிய விஷயம் இல்ல.
எந்த டஃப்பும் கொடுக்க மாட்டாங்க. எந்த டஃப்பும் கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக மக்கள் ரொம்ப கிளியராக இருக்காங்க இந்த விஷயத்தில். அஇஅதிமுக மறுபடியும் அவங்க கூட போனாங்கன்னா அவங்க கதை முடிஞ்சது தான்.
இல்ல அதிமுக அல்லாத ஒரு மூன்றாவது அணி கட்டுனா
கஷ்டம். எந்த அணி போனாலும் அது காலியாக போயிருங்க, அவங்களோட இருக்க முடியாது. அவங்க எதிர்பார்க்குற அவங்க நினைக்கிற மாதிரிலாம் நம்மளால அரசியல் எந்த அரசியல் கட்சியாலையும் இயங்க முடியாது.
அண்ணாமலை சொல்றாரு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 5 முனை போட்டி இருக்கும் தமிழ்நாட்டுல, நாங்க வந்து அதிமுக கூடயும் இருக்க மாட்டோம், விஜய் கூடயும் இருக்க மாட்டோம் அப்படின்றாரு.
இருந்துட்டு போகுது.
மேபி
யாரும் சேர்த்துக்க மாட்டாங்கன்றது தான் உண்மை. சேர்த்துக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் ரிஜெக்ட் பண்ண சொல்லுங்க.
இல்ல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு அணியை கட்டமைச்சாங்கல்ல,
எப்படி அவங்க தனியாக தானே பண்ணாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, இன்னும் மற்ற சிறிய கட்சிகள், அவங்க இன்னும் எதுவும் முடிவு சொல்லல.
அதான் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க என்ன சொல்றாங்க இப்போ? ஓகே,
இப்போதைக்கு பிஜேபி கூட்டணியில தான் இருக்காங்க.
இருக்கட்டும், நல்ல கூட்டணி தான், வெற்றி கூட்டணியாக இருக்கட்டும். நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தாங்க. நீங்க தேர்தலில் இத்தனை ஓட்டு வாங்குனீங்க, அத்தனை ஓட்டு வாங்குனீங்க, ஒரு எப்படி நீங்க அந்த ஓட்டு வாங்குனீங்கன்னு ஒன்று இருக்கு. நீங்க வெறுப்பையும் கோவத்தையும் பைத்தியக்காரத்தனத்தையும் பரப்பி நீங்க ஓட்டு வாங்குறதுக்கு அதை ஒரு நீங்க அதை நீங்க ஒரு வெற்றியா நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துக்கலாம். ஆனா என்னால் அப்படி பார்க்க முடியல. என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஜனங்களுக்கு புரியாதா, இவன் நம்மளை வந்து லூஸ் ஆயிருந்திருக்கான் இவ்வளவு நேரம்ட்டு? அது கண்டிப்பா அது வெளியே வந்துடும் ஒரு நாள்.
இல்ல கொஞ்சம் நாள் ஆக ஆக பாஜக மீது உள்ள தமிழக மக்களின் பார்வை கொஞ்சம் மாறுது அப்படின்றாங்க.
ஒரு நாள் மாறல.
இன்னுமா அதே மதவாத கூட்டம் அப்படிதான் சங்கி அப்படிதான் பாக்குறாங்களா?
கண்டிப்பாக அவங்களுடைய கோர் அதுதான். நான் என்ன சொல்றேன்னா, அவங்க கோர் தமிழ்நாட்டில் உங்களுக்கு இன்னும் நல்லா புரிய வரும். அவர்கள் ஜாதியவாதிகள். நான் முதல்ல இருந்தே சொல்றேன், அவர் ஒரு ஜாதியவாதி கும்பல். மதம் என்பது ஓட்டுக்காக அவங்க வச்சிருக்க கவரிங்கே தவிர
தலித்களை தலைவராக்கியிருக்காங்க சார்.
ஆக்குவாங்க. ட்ரைபல் ஏங்க, ட்ரைபலை வந்து பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க, நாட்டுடைய பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க.
நான் பிராமின்ஸ்லாம் பெரும்பாலும் வர முடியலங்க.
அதுக்காக ட்ரைபல்ஸ்க்காக அவங்க என்ன பண்றாங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் இந்த லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சத்தீஸ்கர்ல மட்டும் 250 ட்ரைபலை கொன்னு தீர்த்திருக்காங்க. பஸ்தர் ஏரியால மட்டுமே. தூக்கிட்டு போகிறது சுட வேண்டியது, தூக்கிட்டு போகிறது சுட வேண்டியது. ஆனா திரௌபதி முர்மு வந்து பிரசிடென்டா வச்சுட்டா யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல. நம்ம ஊர்ல வைப்பாங்கல்லங்க, இந்த ரிசர்வ் தொகுதியில ஒரு எஸ்சியை வந்து தலைவராக போடுவாங்க. அவருக்கு பேசவும் வராது, எதுவும் வராது. அவர் எதுவும் வீட்டில் கை கொட்டி உட்காந்துருக்கிறது தான் அவர் வேலை. அதுதான் அவங்க அந்த அரசியல் தான் அவங்களுக்கு.
மகாராஷ்டிரா அரசியலை பின்பற்றி இங்க அந்த ஒரு ஃபார்முலா நடக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க.
என்ன என்ன ஃபார்முலா?
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? தேசியவாத காங்கிரஸ் எப்படி பண்ணாங்கன்னு தெரியும், சிவசேனா எப்படி ஆச்சுன்னு தெரியும், இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில இருக்கு பெரிய இதுல.
ம் ம்
அந்த ஒரு ஃபார்முலா இங்க எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு கட்சியும் உடைச்சிட்டா?
ஏடிஎம்கேன்னு வச்சுக்கோங்களா.
அதை ஆமா, அவங்க அவங்க தோள் மேலே, உங்கள் தோள் மேலே நீங்கள் கை போடுறாங்கன்னா அடுத்து கத்தியில் குத்துறதுக்கு தான் போடுறாங்கன்றது தான் உண்மை.
இல்ல அது இங்க அப்ளை ஆகுமா, எடுபடும்னு நினைக்கிறீங்களா?
எடுபடுன்றதை விட நம்மக்கிட்ட 2 திராவிடியன் பார்ட்டிஸ் ஃபைட்டில் இருந்தது.
ம்.
இன்னைக்கு ஒரு திராவிடியன் பார்ட்டியை வீக் பண்ணிட்டு அந்த படத்துக்கு போகணுன்றது தான் பாஜகவுடைய ஒரு எண்ணம்.
ம்.
ஆனால் அந்த இடத்துக்கு பாஜகவை என்னைக்கும் மக்கள் உட்கார வைக்க மாட்டாங்கன்றது
ஓ, அப்படி பண்ணாலுமே அந்த அக்செப்டன்ஸ் பிஜேபி மேல வராதுன்றீங்க.
வராது, 100% வராது.
ம். ம். நம்ம கூட
அதாவது நீங்கள் தமிழ் சென்டிமெண்ட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு, தமிழுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் உண்டு, ஒரு கலாச்சாரம் உண்டு, ஒரு திங்கிங் உண்டு.
ம். ம்.
அவர்கள் வந்து வீக்னஸ் ஒத்துப்பாங்க, வீக்னஸாக இருந்தால் கூட கூட சேர்ந்து உதவி செய்வாங்க.
ம்.
ஆனால் அவங்களுடைய அராஜகத்தை, அவங்க அகம்பாவத்தை எடுத்துக்க மாட்டாங்க. இன்னைக்கு பாஜகவுடைய தலைவராக இருக்கட்டும், பாஜக அவங்க உமிழ்றதெல்லாம் வெறும் அகம்பாவம் மட்டும்தான். அதை ஜனங்க என்றைக்கும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
புதுசா ஒரு ஃபோர்ஸ் வந்திருக்கு.
வேற ஸ்ட்ராட்டஜி ட்ரை பண்ணலாம், ஸ்பேஸ் இருக்கு, ட்ரை பண்ணலாம்.
<laughs> அண்ணாமலை புதுசு புதுசா ட்ரை பண்றாருங்க சார்.
அதான் நான் சொன்னேன், அண்ணல் அம்பேத்கரையே அசிங்கமாக பேசுகிறவங்க யாரை பற்றி தான் பேச மாட்டாங்க.
ம். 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 ம்.
அது மக்கள் தான் பதில் சொல்லலாம்.
ம். தமிழ்நாட்டுல ஒரு புது ஃபோர்ஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த ஃபோர்ஸ் எப்படி பாக்குறீங்க?
விஜய்
ம்.
இல்லை வரட்டும், அது எந்த விதமான நல்ல எண்ணத்தோடு எது வேணா வரட்டும். சரி, நல்ல எண்ணம் கூட வேண்டாம், மக்களை பிரித்து அதில் அரசியல் பண்ணுற எண்ணம் வேண்டான்றதான் என்னுடைய பார்வை. ஏன்னா மக்களை பிரிச்சுட்டிங்கன்னா நீங்களே ஒட்ட முடியாது மறுபடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒட்டின ஒரு இடம் இது.
ம்.
இதில் வந்து நீங்கள் வன்மத்தை உருவாக்கிட்டீங்கன்னா, வெறுப்பை உருவாக்கிட்டீங்கன்னா அவங்க திருப்பி நீங்களே ஒட்ட வைக்க முடியாது. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அந்த ஒரு தவறான ஒரு செயலை வந்து செய்யாதீங்க அரசியலான்றதான் என்னுடைய ஒரு எண்ணம்.
ம்.
மற்றபடி நீங்கள் உங்கள் கொள்கையை வைத்து கொண்டு நீங்கள் எப்படி வேணா வாங்க, அதுக்கு எல்லா விதமான ஜனநாயக இதுவும் இருக்கு.
இல்ல இந்த அட்வைஸ் எதுக்கு விஜய்க்கு சொல்றீங்கன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
விஜய்க்கு கிடையாது.
ஜென்ரலா சொல்றீங்களா?
விஜய் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தாருன்னா அவருக்கும் சொல்லுவோம். ஆனால் இப்போ வரைக்கும் அவர் அதை பண்ணலை
ம். அவர் பியூர்லி ஆன்டி பிஜேபி அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு வராரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆன்டி பிஜேபி அவர் ஒரு பக்கம், அதெல்லாம் வந்து ஆன்டி பிஜேபி அதெல்லாம் ஒரு பக்கம்.
ம்.
அவர் என்ன பாதையில் போறாருன்றது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய கொள்கையை வச்சு வந்த மாதிரி தெரியல. அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம எதையும் நம்ம எடுக்க முடியாது.
ம்.
அவர் நடித்த படங்கள்ல இருந்தும் நம்ம ஒன்றும் அவர் என்ன கொள்கைன்னுலாம் ஒன்றும் எடுக்க முடியாது.
ம்.
இப்போ திடீர்னு வந்திருக்காரு, அவர் ஒரு கொள்கைன்னு சொல்றாரு. அது 4 பேர் சொல்லி கொடுத்து கூட சொல்லலாம், 4 பேர் எழுதி கொடுத்து கூட பேசலாம்.
ம்.
அவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதை பொறுத்து தான் பார்க்கணும்.
பட் அப்ப 2026 களத்துல அவர் ஒரு பெரிய அதிர்வையும் தாக்கத்தையும் உண்டு பண்ணுவாரா?
அதிர்வையும் தாக்கத்தையும் ஏற்படுத்துவாரான்னு கேட்டிங்கன்னா I don't think so. ஒரு
இல்ல நான் உங்களை காங்கிரஸ் கட்சி சார்ந்தவர்களை தாண்டி ஒரு வியூக வகுப்பாளரா கிரவுண்ட் ரியாலிட்டி உங்களுக்கு தெரியும்.
இல்லைங்க, இப்போ நீங்கள் இது வந்து நரேட்டிவ்ல வர விஷயம்.
ஓகே.
நரேட்டிவோட கட்டமைப்பு எவ்வளோ இருக்குன்றதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
கட்டமைப்பும் நரேட்டிவும் ஒன்றா இருந்ததுன்னா ஓட்டுகள் விழறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
பெரும் ரசிகர் கூட்டம்.
பெரும் ரசிகர் கூட்டம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஜோஷில் ஒரு தடவை இறங்கி வேலை பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச இந்த ரசிகர் கூட்டத்திற்கு எந்த அளவுக்கு மக்கள் விஷயங்களில் அவங்க இருப்பாங்கன்றதும் எனக்கு தெரியாது. ஸோ it's a mixed தாங்க. நான் வந்து ஜென்யூனாக நான் என்ன நம்புறேன்னா, முதல் ஒரு தேர்தலில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு ஏற்படலாம். போக போக அரசியல் களத்தில் பல சேலஞ்சஸ் உங்க முன்னாடி வரும். அது ஒன்று ஒன்றுலேயும் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றது ஜனங்க பார்ப்பாங்க. ஜனங்க பார்க்கும்போது ஒரு லாங் டேர்மாக தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அது இவர்களோட எந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்ல, எம்ஜிஆரை போன்ற ஒரு நம்பிக்கையோடு விஜயினுடைய அணி இருக்கிறதுக்கு இருக்கிறதா?
எம்ஜிஆர் எல்லாம் ஒரு பொலிட்டிக்கலான ஆளுங்க. எம்ஜிஆர் இன்னைக்கு இல்லை, எம்ஜிஆர் ஒரு பொலிட்டிக்கலான ஆளு. அவர் வந்து ஒரு வெறும் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு ஆள், பொலிட்டிக்கல் ஆளுங்க அவரு.
அதுக்கு முன்னாடி திமுகவுல இருந்திருக்காரு.
அவருக்கும் இவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. விஜயகாந்தும் ஒரு பொலிட்டிக்கலான ஆள்.
இல்ல, பொலிட்டிக்கல் பின்புலம்ன்றதுனால விஜய்க்கு அப்படி சொல்றீங்களோ?
அப்படி இல்லை. பொலிட்டிக்கல்னா நீங்க வந்து அரசியல்ல இருந்திருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே.
மக்கள் சார்ந்து நீங்க என்ன இருந்திருக்கீங்க, உங்க ஸ்டாண்ட். இப்போ ஒரு ஆக்ட்ரஸ் இருக்காங்க சாய் பல்லவின்ட்டு, அவங்க பேசுறாங்க, பொலிட்டிக்ஸ் பேசுறாங்க. நிறைய இடத்துல அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க ஒரு விஷயத்துல. விஜய் சேதுபதினு ஒரு ஆக்டர் இருக்காரு, அவர் நிறைய இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அவருடைய பொலிட்டிக்கல் திங்கிங் நமக்கு தெரியுது. விஜய் என்ன பொலிட்டிக்கல் திங்கிங் உங்களுக்கு தெரிஞ்சது வரைக்கும்? எனக்கு தெரியல.
இப்போ வந்து பேசுறப்ப அவருடைய சித்தாந்தம் ஓ இப்படிதான் இருக்குமோ ஒரு ஐடியாலஜின்றது புரியுது.
இல்லை, இதுக்கு முன்னாடி கேட்குறேன் நான். இப்போ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா பேசிதான் ஆகணும்.
ஒரு வெளியில சொல்லாம இருந்திருக்கலாம்ல, தெரியாம.
அதுதான் தெரியலன்றேன். சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க எனக்கு.
அவர் இப்ப பேசுறதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு சொல்றேன்.
எனக்கும் தெரியலங்க. அது இப்போதான் அவர் பண்றாரு, பார்ப்போம் என்ன சொல்றாருன்ட்டு.
பட் இங்க திமுக எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு ரெண்டுத்தையும் ஒரு சேர கையில் எடுக்கிறப்போ டிஎம்கே அலைன்ஸ்ல அதுல எதுவும் ஒரு தாக்கம் ஏற்படுமா? உங்க ஓட் ஷேர் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல?
திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், மக்கள் அவங்க பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப டீப் ரிலேஷன்ஷிப். அது மேலோக இருக்கிற அந்த சில இளைஞர்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் ஷிஃப்ட் ஆகலாம். இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறதுனால பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இந்தியா அலைன்ஸ் தமிழ்நாட்டுல பிரேக் ஆகாம அப்படியே இருக்கும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக இருக்கும், பிரேக் ஆகாது.
நடுவுல திருமாவளவனை வச்செல்லாம் ஒரு கான்ட்ரவர்சி உண்டு பண்ண.
இருக்கலாம். இன்னைக்கு கொள்கை ரீதியாக இந்த கூட்டணி நிற்குதுங்க, அதுதான் நான் பார்க்குறேன். சீட் ஷேரிங்கில் வர பிரச்சனைகளாக இருக்கட்டும், வேறு எதுனா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம கையில் அப்பாற்பட்ட விஷயம். கொள்கை ரீதியாக நான் சொல்கிறேன், எந்த விதமான கன்ஃபியூஷனும் இல்லை.
இல்ல, நான் ஒரு கரெக்டா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் சில பேர்கிட்ட, சில பத்திரிகையாளர்கிட்ட தான் அந்த கேள்வி கேட்கிறேன், உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஒரு நிலை இருந்தது, பிஜேபி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, மதவாதத்திற்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல எல்லாரும் ஒன்றிணைஞ்சுங்க. இன்னைக்கு அப்படி ஒரு நிலை இருக்கா? மத்தியில பிஜேபி வந்துருச்சு, இங்க ஒன்று சேர்ந்து நிக்கணும், அதை ஒரு காரணமா சொல்லி நிக்கணும்னு ஒரு அவசியம் இருக்கா?
கண்டிப்பாக.
திமுக ஆட்சியிலும் குறைபாடுகள் இருக்கு சில இது, அது கண்டிப்பா கூட்டணி கட்சிகளே சில இடங்கள்ல ஒத்துக்குது. அதையெல்லாம் சுட்டி காட்டி அரசியல் செய்ய வேண்டிய நிலை இருக்கா? இல்ல இன்னமும் பிஜேபி ஃபேக்டர்னால எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய நிலை இருக்குதா?
இல்லை, இந்தியா கூட்டணி நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். இந்தியா கூட்டணி வந்து இந்தியா லெவலில் பாஜகவை எதிர்க்கும் ஒரு கூட்டணி.
நான் இந்தியா கூட்டணியோட தமிழ்நாடு நிலையை கேட்டேன்.
அதான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாடு ஒரு ஒரு ஸ்டேட்டும் இன்றைக்கி ஒரு ஒரு விதமாக இருக்குது. எந்த ஸ்டேட்லேயுமே வந்து இந்தியா கூட்டணி அங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கணுன்றது எந்த விதமான கம்பல்ஷனும் கிடையாது.
ஆனாலுமே கூட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு காங்கிரஸ், திமுக ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் நாங்கள்.
ம். ம். ம்.
இந்த விதமான மதவாத சக்தி வந்து அது சென்டர்லேயும் வரக்கூடாது, இங்கேயும் உள்ள நுழையக்கூடாதுன்றதுல ரொம்ப
இங்க அபாயம் இல்லல்ல, இப்போ வந்து விடும் அப்படின்ற அபாயம் இல்லல்ல.
இங்கே வந்து விடும்ன்ற அபாயத்தை விட இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான எல்லா முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு ரெய்டாக இருக்கட்டும், உங்களை அரெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் மேலே ஏற்படுத்தப்படுற தாக்கங்களாக இருக்கட்டும், எல்லா விதமான தாக்கங்களையும் நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம் எல்லா அரசியல் கட்சிகளும்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து வெறும் ஓட்டு வழியாக வர முடியலன்றதுனால தானே நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க. அப்போ உங்களை எதிர்த்து நாங்கள் நிற்கணும்ல. நீங்கள் இன்றைக்கி எங்களை இப்போ அரசியல் கட்சிகளை நீங்கள் வந்து இது பண்ண டாம் ட்விஸ்ட் பண்ண விரும்புகிறீங்கன்னா நாளைக்கு மக்களை நீங்கள் எப்படி வேணால் பண்ணலாம்ல.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர்கள் சென்டரில் இன்னும் வலிமையாக இருப்பதனால் நாங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக இங்கே இருக்கணுன்றது தான் என் பாயிண்ட்.
ம்.
இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வச்சுப்போமே, இங்கே ஸ்ட்ராங்கான அரசாங்கம் இல்லைன்னா போயிடும்.
ம். ம்.
நாளைக்கு உங்களுக்கு தமிழ்நாடே பேப்பரில் மேப்பில் தேடிக்கிட்டு இருப்பீங்க.
ம்.
இங்கே அந்த அந்த கூட்டணி தேவை.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்தியாக்கே ஒரு முன்மாதிரியாக இன்றைக்கி தமிழகம் தான் இருக்குது.
ம்.
அதுக்கும் இந்த கூட்டணி தேவை.
நிறைய ஒரு கேள்விங்க சார். 2026 அப்படின்றது ரெண்டு விஷயத்த தமிழ்நாடு மக்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. புதுசா வந்த விஜய்க்கு என்ன கிடைக்க போகுது, மீண்டும் திமுக கூட்டணி அதே வலுவோடு திரும்ப ஆட்சி அமைக்கும் அப்படின்றது, இந்த ரெண்டு ஃபேக்ட் இது விஷயத்தையும் எப்படி பார்க்குறேன்?
திமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக இருக்கிறது.
நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு? ம்.
விஜய்க்கு வந்து ஒரு மார்ஜினல் ஓட் ஷேர் கிடைக்கலாம்.
ஓகே.
அதை அவர் வந்து ஒரு வெற்றியாக கூட பார்க்கலாம்.
நாங்கள் ஆட்சியை பகிர்வோம், ஆட்சி அமைப்போம், அந்த அந்த எண்ணம்லாம் ஈடேறாதுன்னு நினைக்கிறீங்களா?
I don't think it is possible.
Okay.
ஏன்னா நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு வரணும்னா நீங்கள் வந்து அரசியலாக சில விஷயங்கள் செய்யணும். இன்னும் மக்கள் மன்றத்தில் ஏற்படுற சில சில டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் பாஸ் பண்ணணும் மக்கள் மன்றத்தில்.
ஓகே. ம். ம்.
அதெல்லாம் இன்னும் அவர் அட்டம்ப்டே பண்ணலையே, கஷ்டம் அது.
ஓகே. நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.